ஜப்பான்னு சொல்லக்கூடியது டெக்னாலஜில ரொம்பவே முன்னேறிய ஒரு நாடா இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த நாட்டோட ஒரு பக்கம் தான் அது. இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா நூறு வருஷங்கள் பழமையான வில்லேஜஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் எவ்வளவு தான் புதிய டெக்னாலஜி எல்லாம் ஜப்பான்ல இருந்தாலுமே அந்த வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நம்புற சில பழமையான டெக்னாலஜியை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிராமங்களோட ஸ்டோரியை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுல முதலாவது பார்க்க போற கிராமம் பார்த்தீங்கன்னா ஷிரகாவா கோன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். பனிக்கே அஞ்சாத ஒரு கிராமம்னு சொல்லலாம். ஸோ இந்த கிராமம் உயரமான மலைக்குள்ளே இருக்குது. குளிர்காலம் வந்தால் இங்கே ரொம்ப அதிகமான பனி பொழியும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட மேல் பகுதியில் பத்து அடி உயரம் வர காட்டியுமே பனி தேங்கி நிற்கும்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ பனி இருந்தாலுமே அந்த வீடுகள் எல்லாம் இடிந்து விழுகிறது இல்லை. ஸோ இதுதான் இந்த கிராமத்தோட அதிசயம்னு சொல்லலாம். ஏன் இந்த கிராமம் இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குன்னா இங்கே இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவில் கூரையோட கட்டப்பட்டிருக்கும். ஸோ இந்த கூரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உயரமாக இருக்கும். அதனால என்ன நடக்குன்னா மேலே பனி விழுகிறப்ப கூரையில அது தேங்கி நிற்காம தானாவே கீழே சரிஞ்சு விழுந்துடும். இதனாலே கூரைக்கு அதிக எடை வராது, வீடும் சேதமாகாது. அதிகமா பனி பெய்யுற இடத்துக்கு இது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு கட்டுமான முறையா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது வெறும் சுவர் கூரை இது மட்டும் இல்ல. இந்த வீடுன்னு சொல்லக்கூடியது குடும்பத்தோட உயிரா இருக்குது. அதுல முன்னோர்களோட ஆவி இருக்குதுன்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அதனால ஒரு வீட்டோட கூரை பழுதாகினா பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் மட்டும் அதை சரி செய்யாது, முழு கிராம மக்களும் ஒன்னா சேர்ந்து அந்த வீட்டோட கூரையை சீரமைத்து கொடுப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா ஒரு வீட்டை காப்பாற்றினா முழு கிராமமும் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. இங்க வீடுகள் கட்டுறப்ப இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி போல வீடுகள் கட்டப்படுறது இல்லை. மரத்தை கொண்டும் மரத்தை இணைச்சும் தான் பழைய முறைகள்ல தான் வீடு கட்டப்படுது. இந்த இணைப்புகள் பார்த்தீங்கன்னா பனி, மழை, நிலநடுக்கம் எது வந்தாலும் அசையாம தாங்குற வகையில இருக்கும். ஸோ அதனால இந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஆண்டுகள் கடந்துமே இன்னுமே உறுதியா இருக்குது. அதுக்கப்புறமா இனே நொஃபுனியான்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், கடலுக்கு மேல நிற்கக்கூடிய வீடுகளோட கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமம் கடலோட கரையோரத்துல மட்டுமில்ல, கடலோட மேலவே நெருக்கமா வீடுகள் எல்லாம் சேர்ந்து கட்டி அமைச்சிருக்கிற ஒரு கிராமம்னு சொல்லலாம். கடல் அலைகள் வீட்டோட வாசலுக்கே வந்து மோதுற அளவுக்கு வீடுகள் கட்டப்பட்டிருக்கும். ஸோ அதனால தான் இந்த கிராமம் பார்க்கறதுக்கு மிதக்கும் வீடுகள் மாதிரியே இருக்கும். இங்க இருக்கிற வீடுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்குகளாக அமைஞ்சிருக்கும். கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா மீன்பிடி படகுகளை நிறுத்துவதற்காக பயன்படுத்துவாங்க. மேல் பகுதி பார்த்தீங்கன்னா மக்கள் தங்குறதுக்கும் சமைக்கிறதுக்கும் அவங்களோட குடும்ப வாழ்க்கைக்குமான இடமா இருக்குது. கடல்ல இருந்து வந்த உடனே படகு கீழே நிறுத்திட்டு உடனே வீட்டுக்குள்ள போகலாம். ஸோ இதுதான் இந்த கிராமத்தோட ஒரு வசதின்னு சொல்லலாம். இந்த கிராம மக்களுக்கு கடல்னு சொல்லக்கூடியது வெறும் நீர் மட்டும் இல்ல, கடல் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு அவங்க நம்புறாங்க.
ஸோ அதனாலே ஒவ்வொரு நாளுமே மீன் பிடிக்க போறதுக்கு முன்னாடி கடலை நோக்கி மௌனமா பிரார்த்தனை செய்வாங்க. இங்க இருக்கிற வீடுகளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலத்துல இருக்கிற வீடுகள் மாதிரி கட்டப்பட்டது இல்லை. பல நூற்றாண்டுகள் கடலோட வாழ்ந்த அனுபவத்தை அடிப்படையில தான் இந்த வீடுகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்குது. கடலோட நீர்மட்டம் மேலும் கீழும் மாறுறப்ப வீட்டோட அடிப்பகுதி அதை தாக்கி சேதம் இல்லாம நிற்கிற வகையில அமைச்சிருக்காங்க. ஸோ கடல் அலைகள் அடிச்சாலும் சரி வீடு உடையாம ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். புத்திசாலித்தனமான பழைய கட்டுமான முறை இதுன்னு சொல்லலாம். அடுத்து ஒஊச்சி ஜுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். காலம் நின்னது போல இருக்கக்கூடிய கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமத்துக்குள்ள போனாலே இன்னைக்கு காலத்துல இல்லாத போல இருக்கும். பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி போன மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ இந்த கிராமம் ஏன் ஸ்பெஷலா இருக்குன்னா, இந்த கிராமத்துல மின்சார கம்பிகள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. வாகனங்களுக்கு சிக்னல் விளக்குகள் இல்லை, பெரிய கடைகள், விளம்பர பலகைகள் இது எதுவுமே இல்லை. இங்குள்ள வீடுகள் எல்லாமே பழைய கால வடிவத்துல தான் இன்னைக்கு வரைக்காட்டியுமே பாதுகாக்கப்பட்டு வருது. அதனால இந்த கிராமத்தை பார்த்தா காலமே அங்க நின்று போனது போல நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பை ரொம்பவுமே ஒரு புனிதமான விஷயமா கருதுறாங்க. ஸோ நெருப்பை எவ்வளோ தான் அவங்க புனிதமா கருதினாலுமே நெருப்பு அதே சமயத்துல ஒரு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குன்னு சொல்லி அவங்க புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலேயே ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்குமான இடைவெளி ரொம்பவே அதிகமா இருக்கிற மாதிரி அந்த வீடை கட்டியிருப்பாங்க. ஸோ ஒரு வீட்டுல நெருப்பு பிடிச்சிச்சுன்னா அது மற்ற வீடுகளுக்கு பரவக்கூடாதுன்னு நம்பிக்கையோட தான் இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த கிராமத்தோட முக்கிய சாலையோட நடுவுல பாத்தீங்கன்னா நீரோடை போல ஒரு நீர்வழி அமைக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு வீட்டுல தீ பற்றி எரிஞ்சிச்சுன்னா உடனே அந்த நீரை பயன்படுத்தி தீ அணைக்க முடியுன்றதுக்காகத்தான் அதை கட்டியிருக்காங்க. இது மனிதர்கள் கண்டுபிடித்த இயற்கை அடிப்படையாக கொண்ட தீ பாதுகாப்பு முறையா இருக்குது. மின்சாரம் இல்லாமலும் இயந்திரங்கள் இல்லாமலும் பாதுகாப்பாக வாழ புத்திசாலித்தனமான ஒரு கிராமமா இருக்குது இந்த ஒஊச்சி ஜுகுன்னு சொல்லக்கூடிய கிராமம். அடுத்ததா சுமாகோ, மர பாரம்பரியத்தை காக்கக்கூடிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமத்துல நுழைஞ்சாலே மரத்தால கட்டப்பட்ட பழமையான வீடுகள் வரிசையா இருக்கிறத நமக்கு பார்க்கலாம். ஸோ இந்த கிராமத்துல உள்ள வீடுகள் பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு மேலா பழமையானது தான். ஸோ எவ்வளோ காலம் கடந்தாலுமே அந்த வீடுகளோட வடிவமும் சரி நிறமும் சரி எதுவுமே மாறி இருக்காது. அதே பழைய தோற்றம் அந்த கிராமத்தோட அடையாளம்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. அதனாலதான் அதை பாதுகாத்து வராங்க. இந்த கிராமத்துல மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா நம்புறாங்க. எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்த வரலாற்றை நாம பாதுகாத்தா தான் எங்களோட எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லி. ஸோ அதனால இந்த பழைய வீடுகள் எல்லாம் இடிஞ்சு விழுந்தாலுமே அதை மறுபடியும் புதிய வீடா கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. ஸோ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மர வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையான எண்ணெய்கள் எல்லாம் பூசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மரத்தை புகையில காட்டி பழைய முறையில பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த முறையால பூச்சிகள் மரத்தை சேதப்படுத்த முடியாது. மரமும் பல ஆண்டுகள் உறுதியா இருக்கும்.
ஸோ இப்படிப்பட்ட நிறைய கிராமங்கள் இங்கே இருக்குது. ஸோ இந்த கிராமங்களெல்லாம் சொல்லுற விஷயம் என்னன்னா, எதிர்காலத்துக்கு போகணும்னு சொல்லி நாம நம்மளோட கடந்த காலத்தை அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்றதான் நமக்கு கற்றுத்தருது. முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பழமையான அறிவும் இயற்கை கொடுக்கிற மரியாதையுமா இது இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்தா தான் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் நமக்கு உருவாகுன்னு சொல்லி இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நம்புறாங்க. இயந்திரங்களால மட்டுமில்ல, அறிவால தான் மனிதரோட வாழ்க்கை முன்னேறுன்னு சொல்லி இவங்களோட நம்பிக்கையா இருக்குது. ஸோ இந்த கிராமங்கள்லேயே எது உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.